மேஷ ராசிக்காரர்களுக்கான rahu kethu peyarchi palangal. சென்ற இடமெல்லாம் செல்வாக்குடன் திகழும் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த rahu kethu பெயர்ச்சி பெரும் பாக்கியத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. நீங்கள் முயற்சித்த காரியங்களில் எல்லாம் இனி முன்னேற்றம்தான். காரணம், சுகஸ்தானாதிபதி ராகுவும் தொழில் ஸ்தானாதிபதி கேதுவும் நீங்கள் மனதில் நினைத்ததை உடனடியாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவார்கள். ராகு பெயர்ச்சி நடந்த ஒரு மாதத்திற்குள் குரு பெயர்ச்சியும் நடைபெறப் போகிறது. அப்பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசியில் பரிபூர்ணமாக பதியப் போகின்றது. அது மட்டுமல்ல, அஷ்டமத்து சனியும் இந்த ஆண்டின் கடைசியில் உங்களை விட்டு விலகப் போகிறது. இவ்வாண்டில் நிகழப்போகும் இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளும் மேஷராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் என்பதால் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் சில மாதங்களுக்கு இருப்பதால் விநாயகரையும் முருகரையும் தினந்தோறும் வழிபட்டு வாருங்கள். வீரத்தோடும் விவேகத்தோடும் செயல்படக்கூடிய நீங்கள் உரத்த குரலுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பீர்கள். உரிமையோடு பழகுவதிலும் பெருமையோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதிலும் கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக் கொள்வதில் கெட்டிக்காரர்கள். உங்கள் சிந்தையில் ஒருவருக்கு இடம் கொடுத்துவிட்டால் அதை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். அதில் கடைசி வரை ஒரே மாதிரியாகவே இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த rahu kethu பெயர்ச்சி என்ன செய்யும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இதுவரை சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த ராகுவும் கும்ப ராசியில் சஞ்சரித்து வந்த கேதுவும் பின்னோக்கி நகர்ந்து உங்கள் பிரச்சனைகளை தீர வழிகாட்டப் போகிறார்கள். கேந்திரத்தில் ராகு நின்றால் கேட்டபடி உதவி கிடைக்குமாம். சார்ந்தவருக்கு யோகம் உண்டு, தக்க புகழ் உங்களை தேடி வந்து சேரும் என்பது ஒரு பாடல். அந்த அடிப்படையில் வாகனம், தாய், சுகம், படிப்பு ஆகியவற்றை குறிக்கும் இடமான நாலாம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம் நிகழும் போது அந்த இடங்களில் எல்லாம் மாறுதல்கள் நிகழும். பொதுவாக நாளில் ராகு வரும் பொழுது அனுபவங்களின் வாயிலாகவே உலகத்தை புரிந்து கொள்ளும் சூழ்நிலையை அவர் உருவாக்கி தருவார். எல்லா விதமான விஷயங்களையும் கற்றுக்கொள்ளும் அமைப்பு உங்களுக்கு உருவாகும். தைரியக்காரன் என்று அழைக்கப்படும் செவ்வாயை ராசிநாதனாக பெற்றதால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். என்னதான் தன்னம்பிக்கை உள்ளவராக நீங்கள் இருந்தாலும் அர்த்தாஷ்டமாக ராகுவாக ராகு வருகிறாரே என்று அருகில் உள்ளவர்கள் உங்களை குழப்ப பார்ப்பார்கள். எந்த கிரகத்தையும் நல்ல கிரகம் தீய கிரகம் என்று பிரித்து பார்க்க நீங்கள் வேண்டாம். மேஷராசிக்கு நாளில் ராகு வரும் பொழுது ஒரு மாத காலம் கழித்து குரு பெயர்ச்சி நிகழும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்க வேண்டும். அருகில் இருப்பவர்களால் அமைதி குறையலாம். ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்தில் கூட தொல்லைகள் உருவாகும். செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு திடீர் திருப்பம் உருவாகும். கடல் தாண்டி சென்று படிக்க நினைத்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு இந்த நேரத்தில் கைகூடும். தாயின் உடல் நலம் சீராகும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அகன்றுவிடும்.
உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு உழைத்து கொண்டே இருப்பவர் நீங்கள். உங்களுக்கு அதற்கேற்ற ஊதியம் இந்த காலத்தில் கிடைக்கும். சொந்த வீடு இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இப்பொழுது வீடு வாங்கி புதுமனை புகுவிழா நடத்தும் அளவுக்கு வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்களை வாங்குவீர்கள். பாகப்பிரிவினைக்கு அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள். உடல் நலனுக்காக ஒருவித தொகையை செலவு செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருந்து அதையும் தகர்த்தெறிந்து விடுவீர்கள். 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பார்கள். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமாம். அந்த அடிப்படையில் இப்பொழுது பயிற்சியாகும் கேதுவால் எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு இல்லம் தேடி வரும். எந்த தொழில் செய்தாலும் லாபம் இரட்டிப்பாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் காலம் இது. அரசு வேலைக்கு முயற்சி செய்திருப்பவர்களுக்கு அது கிடைக்கலாம். சம்பள உயர்வு பற்றி எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அது உடனே கிடைத்துவிடும். புதிய தொழில் தொடங்க பணம் தேவைப்படுகிறதே என்று யோசிப்பவர்களுக்கு அவர்கள் எந்த இடத்தில் கேட்டால் பணம் கிடைக்கும் என்று நினைக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து தானாகவே பணம் வந்து கைக்கு சேரும். விவசாயமானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, உங்கள் சாமர்த்தியத்தாலும் சந்தர்ப்பங்கள் தேடி வருவதாலும் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த rahu kethu பெயர்ச்சி மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். மங்கள நான் சூட்டிக்கொள்ளும் வாய்ப்பு சனி பெயர்ச்சிக்கு பிறகு உருவாகலாம். குடும்பத்தினர் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளில் இருந்த தேக்க நிலை மாறும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். பக்கத்து வீட்டாரின் பகை கூட மாறிவிடும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பார்கள். நண்பர்களுக்கு கொடுத்த பணம் தேடி செல்லாமலேயே வீடு வந்து சேரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றமும் உயர்வும் சூரிய சாரத்தில் கேது வரும்பொழுது நிகழ்ந்துவிடும். 4ஆம் இடத்து ராகுவால் நலன்கள் வந்து சேரவும், 10ஆம் இடத்து கேதுவால் பாக்கியங்கள் வந்து சேரவும் பிரதோஷ நேரத்தில் நந்தியம் பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சுய ஜாதகத்தில் ராகு கேதுக்களின் சார பலமறிந்து பரிகாரங்களை செய்வதோடு செவ்வாய்க்கிழமை தோறும் சர்ப்ப விநாயகரை வழிபட்டு வருவது நல்லது. இப்பொழுது உங்களுக்கு இந்த rahu kethu பெயர்ச்சியில் ராகு மூலம் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். சகோதர ஒற்றுமை பலப்படும் நேரம் இது. உடன் பிறந்தவர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுப காரிய நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவீர்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். உங்களின் திறமை வெளிப்படும். குறுகிய தூர பயணங்கள் கைகூடும். பணியாளர்களை மாற்றுவதில் மும்முரம் காட்டுவீர்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். மாற்று மருத்துவத்தால் உடல்நலத்தை சீராக்கிக் கொள்ள முன்வருவீர்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும்.
போட்டிக்கடை வைத்தோர் விலகுவர். ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலக பணிகள் துரிதமாக நடைபெறும். வங்கி சலுகைகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது தானாக தேடி வரும். அரசு வழியில் நன்மைகள் கிடைக்கும். அதிகாரத்துவ யோகம் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டிலிருந்து அனுகூல தகவல் கூட கிடைக்கலாம். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். புண்ணிய காரியங்களுக்கு எண்ணியபடியே ஒரு தொகையை கொடுத்து மகிழ்வீர்கள். செல்வாக்கு உயரும் காலம் இது. விவாகம் போன்ற சுபகாரியங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இதன் மூலம் இணைந்து கொள்வார்கள். வெளிநாட்டு முயற்சியில் இருந்த தடைகள் அகலும். நீங்கள் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் வாய்ப்பு கூட அமையும். உங்கள் மனதில் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும் காலம் இது. அதேபோல் ஆலய வழிபாட்டிலும் அதிக கவனம் செலுத்தும் காலமாகவும் இது உங்களுக்கு அமையும். கேதுவால் ஏற்படும் மாற்றங்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் என்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். துணிச்சலான காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. அந்தஸ்து உயரும். அரசியல் பிரமுகர்களால் அதிக நன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது நல்லது. இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்கள் மனதிற்கு அமையும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. வீடு வாங்கும் யோகம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தங்கம் வெள்ளி வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீர்கள். பொதுஜன தொடர்பு அதிகரிக்கும். விரதம் வழிபாடுகளில் நம்பிக்கை ஏற்படும். அசைய சொத்துக்கள் வாங்குவதில் அக்கறை காட்டும் காலமாக இந்த கேது பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களை விற்று தொழிலுக்கான மூலதனத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். பெண் குழந்தைகளின் சுப சடங்குகளும் சுபகாரிய பேச்சுகளும் நடைபெறும் காலம் இது. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி காண்பீர்கள். வாரிசுகளின் வளர்ச்சி கண்டு பெருமைப்படும் காலம் இது.
ஆக மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த rahu kethu பெயர்ச்சி அவர்களுக்கு பல மேன்மையான பலன்களை தருவதுடன் வசந்தமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும்.